தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் மோளையானூர் பஞ்சாயத்து உட்பட்ட அரசு துவக்கப்பள்ளி உள்ளது. இங்கு உள்ள குடிநீர் மிக மிக ஆபத்தான நிலையிலும் சுகாதாரமற்ற நிலையிலும் மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. மாணவர்கள் கழிப்பறை செல்வதற்கு விஷ ஜந்துக்கள் உள்ள பகுதிகளுக்கு செல்லக்கூடிய நிலைமை உள்ளது. சரியான பாத்ரூம் வசதி கூட இல்லாத நிலையில் பள்ளி நிர்வாகம் பொறுப்பே இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மற்றும் இரவு நேரங்களில் கஞ்சா, மது போன்ற தீய பழக்கங்களை கொண்ட இளைஞர்கள் அங்கு சுற்றுவதால் பெரும் ஆபத்தான நிலையில் பள்ளியில் உள்ளது. இந்த அவல நிலையை கண்டித்து ஒரு சரியான தீர்வை கொடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த வீடியோ வந்து ஸ்கூல் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் போய் எடுத்தேன். அந்த வீடியோ எடுக்கும்போது எல்லாம் என்னைய கவனிச்சிட்டதுனால அதிகமாக என்னால் எடுக்க முடியல. ஆனால் இந்த இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா, ப மது இதெல்லாம் அதிகமாக புழக்கத்தில் இருக்குதுங்க சார். அந்த ஸ்கூல் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த கிரவுண்டில் ஒரு இருபது பசங்க முப்பது பசங்க க கஞ்சா அடிச்சுட்டு பாட்டில் எல்லாம் உடச்சிக்கிட்டு ரொம்ப ஒரு அடாவடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி கூட இல்லைங்க சார். அந்த பாத்ரூம் வந்து பிள்ளைங்க வந்து போகிறாங்க, எல்லாம் அந்த பாம்பு பூச்சி எல்லாம் அந்த ஒரு இடுப்பு ஒசரத்துக்கு இருக்குது. நாம் போய் நின்றாலே அந்த பில்லுங்கெல்லாம் இடுப்பு ஒசரத்துக்கு இருக்குது சார். அது மாதிரி இடத்துல போய் பாத்ரூம் போடுறாங்க. ரொம்ப ஒரு அவல நிலைக்கு. அந்த ஸ்கூல் நடக்கும்போது பிள்ளைங்க மோஷனு யூரின் வந்துருச்சுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா டீச்சர்ஸுங்க வந்து பிள்ளைங்கள பிடிச்சி கன்னத்தை பிடிச்சி கிள்றதும் அடிக்கிறதும் என்ன உக்காரு உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்களாம். பெற்றோர்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க சார். அது எதனா ஒரு ஸ்டெப் எடுத்து எதனா ஒரு வழி பண்ணி கொடுங்க சார். ரொம்ப உங்களுக்கு இதாக இருக்கும். நன்றிங்க சார்.